அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பலஸ்தீன் மீட்பு போர் 451வது ஒரு நாளை அடைந்திருக்கிறது. அதனுடைய டீட்டெயில்ஸு விவரங்கள் வைகறை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது. நேயர்கள் அதை பார்க்க வேண்டும், சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இந்த வீடியோவும் இந்த சேனலும் அது பற்றிய செய்திகளைத்தான் நாம் வெளியிடுகிறோம். இப்போது சிரியாவில் ஆக்கிரமிப்பு அதிகமாகி வருகிறது. 600 ஸ்கொயர் கிலோமீட்டர் என்று இஸ்ரேல் ஆக்கிரமித்திருந்ததை நேற்றும் பல இடங்களில் குண்டுகளை வீசியிருக்கிறது. அத்தோடு இந்த HTS Hizb ut Tahrir Sham ஒரு தீவிரவாத அமைப்பு தான் என்று அறிக்கை விட்டிருக்கிறது. இத்தனை நாளும் நண்பர்களைப் போல் பேசி வந்தார்கள். அதற்கு பதிலாக நமது HTSனுடைய தலைவர் அல் ஜூலானி என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், நாங்கள் ஈரான் வந்து இஸ்ரேலை தாக்குவதை தடுத்து விட்டோம். ஈரானிய போராளிகள் இஸ்ரேலுக்கு இங்கே ஒரு சவாலாக இருக்க முடியாமல் பாதுகாத்து வருகிறோம் என்று. ஆனால் ஈரானில் ஃபாரின் வெளிவிவகாரத்துறை அமைச்சர் என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், விரைவில் சிரியாவில் இஸ்ரேலுக்கு எதிரான யுத்தம் நடைபெறும் என்று. அதை சில போராளிகள் குழுக்கள் இனி எல்லா வழிகளும் அடைக்கப்பட்டு விட்டன, இஸ்ரேலோடு மோதுவதை தவிர வேறு வழி இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். இதனிடையே காசாவில் பயங்கரமான வெள்ளம் புகுந்து அந்த அவர்கள் குடியிருந்த தற்காலிக குடியிருப்புகளும் அழிக்கப்பட்டிருக்கின்றன. அதனால் அவர்கள் ஆங்காங்கே கொஞ்சம் உயரமான இடங்களில் வாழ வேண்டிய இடத்துக்கு போக வேண்டிய இடத்துக்கு ஆளாகி இருக்கிறார்கள். கமால் அத்வான் ஆஸ்பத்திரியினுடைய தலைவர் ஹுசைன் அபு சோஃபியாவை அவர்கள் கைது செய்து இருந்தார்கள். நேற்று போராளிகள் அவரை எங்கே வைத்திருக்கிறார்கள் என்பதை கண்டுபிடித்திருக்கிறார்கள். நீங்கள் அவரை விடவில்லை என்று சொன்னால் நாங்கள் உங்களை தாக்கி அவரை அங்கிருந்து காப்பாற்றுவோம் என்று அறிக்கை விட்டிருக்கிறார்கள். அடுத்து நேற்று காசம் பிரிகேட்ஸு இஸ்ரேலில் இருந்து வந்த ஒரு ட்ரோனை அடித்து வீழ்த்தி இருக்கிறார்கள். அதை கையகப்படுத்தி இருக்கிறார்கள். அதில் என்னென்ன வேவுகள் இருக்கிறது என்பதை பார்ப்பதற்காகத்தான் அதை அடித்து வீழ்த்தினார்கள், கையகப்படுத்தினார்கள். அதில்தான் இந்த காசாவினுடைய கமால் அத்வானா மருத்துவமனையின் தலைவர், டைரக்டர், இயக்குனர் எங்கே இருக்கிறார் என்பதை கண்டுபிடித்து இருக்கிறார்கள். அடுத்து அதில் வந்து நாங்கள் தாக்குதலை தொடருவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்து minister of defence of Syria என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், போராளிகள், சிரியாவில் வாழுகின்ற போராளிகள் தங்களுக்குள்ளால் சண்டை போட்டு கொண்டு இருக்கிறார்கள். இப்பொழுது நாம் இஸ்ரேலோடு சண்டை போட வேண்டிய நேரம், ஆனால் உங்களுக்குள் சண்டையிடுவதை நிறுத்திக் கொள்ளுங்கள் என்று அறிக்கை விட்டிருக்கிறார். இப்படி சிரியாவில் ஒரு பெரிய குழப்பம், மக்கள் மீண்டும் நிம்மதி இல்லாமல் ஆகிறார்கள் என்ற நிலைதான் நீடிக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.